நூல் குறித்து கருத்து பகிர்வு செய்ய முதலாவதாக கவிஞர் Deva Seema சீமா அவர்களை அழைக்கின்றோம். இரண்டு கவிதை நூல்கள் வெளிவந்திருக்கு. இப்போ வரப்போகிறது வந்து ஒரு கவிதை நூலும் ஒரு சிறுகதை நூலும். கதைகள் எழுதுறதா கேள்விப்பட்டிருக்கேன். இப்போது சில நூல் வந்து வாசிக்கணும். அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். இது பாடுற மைக்கு. இப்போ தான் போன தடவையே சொன்னேன், போன ஒரு கூட்டத்தில் சொன்னேன், இது வந்து பேசுகிற மைக் இல்லை, பாடுற மைக்கு அப்படின்னு. இங்கேயும் வந்து பாடுற மைக்கே கொடுத்துட்டாங்க. யார் சார் கேட்குறது? அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு தாமரைபாரதி என்னை கூப்பிட்டும் போது இப்படி ஒரு விஷயத்தை என்கிட்ட சொல்லவே இல்லை. சாதாரணமாக சொன்னார், உங்களை வந்து கூப்பிட்ருக்கேன் அப்படின்னு தான் சொன்னார். கூட இந்த மாதிரி ஜாம்பவான்களை வந்து கூப்பிட்டுருப்பாருன்னு தெரிஞ்சிருந்தா அப்பயே முடியாதுன்னு சொல்லி எஸ்கேப்பாக இருந்திருப்பேன், ஏதாவது ரீசன் சொல்லியிருந்திருப்பேன். ம் மனுஷ் சார் முன்னாடி பேச முடியுமா, இல்லை இமையம் சார் முன்னாடி பேச முடியுமா, இல்லை கரிகாலன் சார் முன்னாடி தான் பேச முடியுமா? இவங்க எல்லாத்தையும் வச்சுட்டு நீங்கள் ஒரே ஒரு ஃபீமேல் ஸ்பீக்கர் அப்படின்னு வேற ஒரு இது வந்து கொடுத்தாரு. எனக்கு வந்து ரொம்ப பதட்டமாயிடுச்சு அதை கேட்டோன்னே. சரி, அப்புறம் வந்து தாமரைபாரதி நம்ம மேலே வச்சிருக்க நம்பிக்கையை வந்து விட்டுறக்கூடாது அப்படிங்கிற ஒரே ரீசனுக்காக அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். இங்கே எல்லாருமே வந்து அந்த தலைப்புகளை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க இல்லையா? இங்குலிகம் அப்படிங்கிற தலைப்பு இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தேன். இது இந்த கவிதை நூலில் எல்லா இடத்துலையும் வந்திருக்கா அப்படின்னா இல்லை. ஒரே ஒரு கவிதை, அடவுக்காரனின் அப்படின்ற ஒரு கவிதையில வந்து அந்த இங்குலிகம் அப்படிங்கிற சொல் வந்திருக்கு. இங்குலிகம் அப்படின்றது என்ன அப்படின்னா, கூத்துல மேக்கப் ஆர்டிஸ்ட் முகத்துக்கு போட்டுக்கிற சிகப்பு கலர் ஒரு சாயம், அது வந்து வேதியியல் இது அப்படின்னு சவிதா சொன்னாங்க. த ரெட் மெர்குரிக் சல்ஃபைடு, அதுதான் அந்த இது ஹெச்ஜிஎஸ் அதோட ஃபார்முலா. ஸோ அந்த இதை வந்து அவர் பேராக வச்சிருக்கிறாரு. ஸோ ஒரு விதத்தில் பொருத்தமான பேர் தான் இல்லையா? பல இடங்கள்ல வந்து சாயங்கள் பூசிய மனிதர்களை கடக்கிற நாங்கள், பர்டிகுலராக நாங்கள் அப்படின்னு நான் என்னையும் தாமரை பாரதியும் சொல்லிக்கிறேன். ஏன் அப்படின்னா நாங்கள் வந்து ரெண்டு பேருமே அதிகாரிகள், குரூப் ஒன் அதிகாரிகள். ஸோ எங்களுக்கு வந்து கீழே இருக்கிறவங்க எங்ககிட்ட என்ன முகம் காமிப்பாங்க, வெளியில் என்ன முகம் காமிப்பாங்க, மேலே இருக்கவங்க எங்ககிட்ட என்ன முகம் காமிப்பாங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் வந்து எங்களுக்கு தனியாக ஒரு அகராதி இருக்குது. கிட்டத்தட்ட நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக பேசிக்கும் போது அதை பற்றி பேசிப்போம். வந்து சார் இப்படி ஆயிடுச்சு சார் அப்படின்னா அப்போ அவர் சொல்லுவார், எனக்கு இப்படிதாங்க ஆகும், இவனுங்க இதாங்க பண்ணுவானுங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லுவார். ஸோ எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே வந்து அது ஒரு ஆற்றுப்படுத்தலாம் முடியும். நான் ரொம்ப நடுவில் அப்செட்டாக இருந்த காலங்களில் அவர்கிட்ட பேசியிருக்கேன். அப்போ அவர் வந்து ரொம்ப தெளிவாக அதை வந்து என்னை அதுலேருந்து வெளியில் கொண்டு வர்றதுக்கான வேலையை வந்து அவர் பார்த்துருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும்.
இப்போ இந்த கவிதை நூலை பொறுத்த வரைக்கும் பார்த்தா மொத்தம் ஐம்பத்தி மூன்று கவிதைகள் வந்து இருக்கு. இதுல வந்து பதினாறு கவிதைகள் வந்து மிக நீள் கவிதைகள். நீள் கவிதைகள்னா நடுவில் பிரேக்கப்ஸ் கொடுத்து அவர் வந்து அந்த கவிதைகளை கொண்டு வந்திருக்கிறாரு. முதல் நீள் கவிதை அப்படின்றது குப்பை அப்படின்னு ஒரு கவிதை வந்து இது பண்ணியிருக்காரு. மொத்த கவிதையும் வாசிக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். அதுல ரொம்ப எனக்கு பிடிச்ச ஒரு லைன் இருந்தது. என்ன அப்படின்னா, பாதாள சாக்கடையின் அடியில் நகரும் நகரம் அப்படின்னு சொல்லி ஒரு லைன். அந்த ரெண்டு இது எனக்கு ஒரு செகண்ட் தூக்கி வாரி போட்டுச்சு. நம்ம வந்து நகரத்துல இருக்கக்கூடிய பெருமைகளை வந்து மனசுக்குள்ள எப்பவுமே யோசிச்சுக்கிட்டே இருப்போம் இல்லையா? வந்து நான் நான் சின்ன வயசுல இருந்து அதை அனுபவிச்சிருக்கேன். ஏன் அப்படின்னா, எனக்கு வந்து எங்க அம்மா சைடு வந்து திருச்சி பக்கம் குளித்தலைக்கு போகணும் ஊருக்கு. அதே மாதிரி அப்பா சைடுன்னா தஞ்சாவூர் பக்கம் போகணும். இப்போ ரெண்டு பக்கமும் வந்து எங்களுக்கு நாங்கள் லீவுக்கு போகும்போது எனக்கும் என் தம்பிக்கும் கிடைக்கிற மரியாதை என்னன்னா, Chennai யிலேருந்து வர பசங்க, ஸோ அவங்களோட ட்ரெஸ்ஸு, அவங்களோட இது, அவங்க என்ன பேசுகிறாங்க, அவங்க எப்படி இங்கிலீஷ் கலந்து பேசுகிறாங்க, இதெல்லாமே ஒரு பெரிய ஒரு மரியாதையை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையை வந்து நான் பார்த்துருக்கேன். இப்போ யோசிச்சு பார்த்தா காலு கீழே பாதாள சாக்கடை இருக்கிற, அதுக்கு மேலே நகர ஒரு நகரத்தில் வாழ்கிறோம். சொல்லப்போனால் வேற ஊர்கள்ல அது இல்லைன்னு நினைக்கிறேன் அந்த வசதி இல்லையா? அப்படி வசதி அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்க விஷயத்துல சாக்கடை மேலதான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒரு லைன்ல வந்து சொல்லி பிடிச்சிட்டாரு. ஆஹ் அவர் ஒரு நல்ல அதிகாரி அப்படிங்கிறதுக்கு வந்து என்ன சான்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு அவரை நாலு வருஷமா தெரியும், இல்லை ரெண்டு வருஷமா கொஞ்சம் க்ளோஸாக தெரியும். இந்த ரெண்டு வருஷமா நாலு போஸ்ட் மாறிட்டீங்களா சார்? சரிங்களா? அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளான விஷயம் இதான். இப்போ அடுத்து மாறுவாரு, சரிங்களா? சரி, நீ எத்தனை போஸ்ட் மாறின அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து இப்போ இருக்கிற போஸ்ட் வந்து இணைப்பதிவாளர் அப்படின்னு இருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மார்ச்ல இணைப்பதிவாளர் ஆனேன். எத்தனை போஸ்ட் மாறி இப்போ நினைக்கிறீங்க? ஆறே ஆறு தான் மாறி இருக்கேன். அதனால நானும் நல்ல அதிகாரி தான் அப்படின்னு நீங்க வந்து பதிவு பண்ணிடுறேன், சரிங்களா? இப்போ தாமரை பாரதியோட இந்த ஒரு கவிதை தொகுப்புக்குள்ள போகலாம். இது ரொம்ப முக்கியமான ஒரு தொகுப்பாக நான் பார்க்குறேன். என்ன அப்படின்னா, எனக்கு வந்து ஒரு சில ஒவ்வாய்மைகள் உண்டு. இதை நான் ஏற்கனவே என்னுடைய நண்பர்களுக்கு நல்லாவே தெரியும். எனக்கு தொடர்ந்து காதல் பற்றி எழுதுனா பிடிக்காது. காதல் பற்றி, அப்புறம் வந்து அது தொடர்பான பிரிவு பற்றி, அது தொடர்பான இது பற்றி அப்படியே வந்து உருகி உருகி எழுதுறது, அது ஆணாவோ பெண்ணாவோ. எதிரில் ஒருத்தங்க தலையாட்டுறாங்க, ஏன்னா அவங்க வந்து என்கிட்ட சொன்னாங்க ஒரு தடவை, என்னோட ஃபேண்டசியே அதுதாங்க அப்படின்னு. நம்ம நான் வந்து ஃபேண்டசிக்குள்ளேயே போக மாட்டேன். ஸோ வந்து காதல் அப்படிங்கிறதுனால உடனே வந்து சொல்லாத ஒரு ஹார்மோன்களோட மூளை குறைபாடுங்க அப்படின்ட்டு போயிடுவேன்.
சரியா? ஸோ அந்த இதுல இருந்து வந்து தாமரைபாரதி இந்த ஒரு இங்குலிகத்துல வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, பல்வேறு விதமான கருக்களை வந்து எடுத்திருக்கிறாரு, கவிதைகளுக்கு தேர்ந்தெடுத்திருக்கிறாரு. எனக்கு ரொம்ப வந்து அது சர்ப்ரைசிங்காக இருந்தது. அவரோட நேச்சர் எனக்கு தெரியும் ஓரளவுக்கு அப்படிங்கிறதுனால ரொம்ப சர்ப்ரைசிங்காலாம் இல்லை. அவரால் ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போய் சித்தர் மரபு பாடல்களை திரும்பி கொடுக்க முடியும் அப்படிங்கிறப்ப மற்ற பாடல்களையும் அவர் வந்து அதுக்கேற்ற மாதிரி கொடுப்பாரு அப்படின்றது எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. இருந்தாலும் இந்த தொகுப்பு வந்து எனக்கு ஒரு பல ஆச்சரியங்களை வந்து கொடுத்துட்டு இருந்தது. நம்ம சாதாரணமாகவே என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம சுற்றி இருக்கிற மனிதர்கள் கிட்ட பர்டிகுலராக நகரங்கள்ல நமக்கு பெரிய தொடர்புகள் வந்து இருக்காது. எங்க பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க யாருன்றது வந்து ஜஸ்ட் தெரியும், அவ்வளோதான். இப்படி ஒரு அங்கிள் இருக்காங்க, அவங்க வந்து இந்த வேலை பார்க்குறாங்க அப்படின்றதுக்கு மேலே அவங்க கிட்ட நமக்கு வந்து பெருசாக எதுவும் தெரியாது, தொடர்புகள் இருக்காது. அப்போ மனிதர்களேக்கே இந்த கெதி தான் அப்படிங்கிறப்ப தாமரைபாரதி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு பூனையோட மரணத்தை வந்து நகரத்தில் வந்து அதை பிரதிபலிக்கிறது தான் முதல் கவிதையை. ஸோ அதில் வந்து அந்த கவிதையை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு வேற எதுவும் பெருசாக தெரியல, ஒரு பூனை, இறந்த பூனையை வந்து நகரத்தில் புதைக்கிறதுக்கு இடம் இல்லை அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்கு இல்லையா? அது ஒரு மிக உயர்ந்த ஒரு மனித மனத்துக்கிட்ட இருந்தால் வர முடியும். அது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து ஒரு இன்னொரு கவிதையில வந்து ஒரு ரெண்டு நாய்க்குட்டியை வந்து ஆக்சிடென்டலாக கொன்னுடுறாரு வண்டி எடுக்கும் போது. அதுக்காக அந்த தாய் நாயின் முன் மண்டிட்டு அழற ஒரு மனம், அந்த இந்த தொடர்புகள் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இதுல வந்து ஒரு நல்ல ஒரு கவிதை அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா, ஏன் அது நல்ல கவிதை அப்படின்னு சொல்றேன்னா, அதுல வந்து நம்ம எல்லா வீட்டு பாத்ரூம்லயும் ஒரு கரப்பாம்பூச்சி இருக்கும் இல்லையா? இருக்குமா இருக்காதா? கரப்பாம்பூச்சிகளுக்கும் பல்லிகளுக்கும் பாச்சைகளுக்கும் நடுவில் தான் பாத்ரூம் இருக்கும். அது சொல்ல போனால் என்னன்னா, அதுதான் வந்து அதோட உண்மையான பிளேஸ், நம்மளது கிடையாது பாத்ரூம்ன்றது. அப்போ அதில் வந்து அந்த அகாலம்னு ஒரு கவிதையில வந்து ஒரு கரப்பாம்பூச்சிக்கும் கவிதை எழுதும் கவிஞனுக்கும் உள்ள அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து கொடுக்குறாரு. அதாவது எவ்ரி டைம் இவர் உள்ளே போகும்போது அது வந்து லைவாக இருக்குது. அந்த அந்த அது வந்து வந்து எட்டி பார்த்துட்டு போயிடுது, ஒரு தடவையாவது பார்த்துட்டு போயிடுது. ஸோ தொடர்ந்து அதை பற்றி சொல்கிறாரு. அதில் ஒரு ஒரு சின்ன குட்டி கற்பனை ஒன்று இருக்குது. அதில் வந்து அவர் என்ன சொல்கிறாரு, அந்த கரப்பாம்பூச்சி வந்து நிறைய நேரம் வந்து மல்லாந்து படுத்துக்கிட்டு சிரிக்கும் அப்படின்னு. அது ஆக்சுவலாக மல்லாந்துனா தெரியாம அது படுத்துருது, அவ்வளோதானே. அது அதுல இருந்து திரும்ப வர்றதுக்கு அது துடிச்சு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம் உண்மையிலேயே. அவர் வந்து அதை எப்படி எடுக்கிறாரு அப்படின்னா, மல்லாந்து படுத்துக்கிட்டு வயித்தை பிடிச்சிட்டு குலுங்க குலுங்க சிரிக்கும் ஒரு மனிதனை மாதிரி வந்து அந்த கரப்பாம்பூச்சியை வந்து கற்பனை பண்றாரு.
எனக்கு அந்த கவிதை ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு கவிஞரோட ஒரு முக்கியமான ஒரு விஷயம், ஒரு படைப்பாளியோட ஒரு முக்கியமான விஷயமே என்ன அப்படின்னா, தன்னை சுற்றியுள்ள விஷயங்களை வந்து முதல்ல வந்து அப்சர்வ் பண்ணுறது, அதை தொடர்ந்து கவனிக்கிறது, அதை தன்னுடைய கவிதைகளில் வந்து கொண்டு வர்றது. அந்த விஷயம் வந்து தாமரை பாரதி கிட்ட இந்த இடங்கள்ல பர்டிகுலராக இந்த அனிமல்ஸ் பற்றி சொல்கிற இடங்கள், இன்செக்ட் பற்றி சொல்கிற இடங்கள்ல வந்து ரொம்ப நல்லா இருக்க மாதிரி எனக்கு ஒரு இது தோற்றம் வந்தது. இந்த கவிதையை படித்தா கொஞ்சம் நேரம் ஆகிடும் அப்படிங்கிறதுனால நான் கவிதையை படிக்காமல் ஒரு இன்ட்ரொடக்ஷன் மட்டும் கொடுக்குறேன். நீங்கள் வந்து அதை படிச்சுக்கோங்க அப்புறமா படிக்கும் போது. அதுக்கப்புறம் வந்து இதில் வந்துட்டு அகாலம் வந்து குறித்து வச்சுருக்கேன் நான் சொல்கிறதுக்காக. அப்புறம் நித்திரைன்னு ஒரு கவிதையில் வந்து அவரோட கிட்டத்தட்ட வந்து என்ன சொல்லலாம், ஒரு ஹாலுசினேஷன்ஸ் ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. ஒரு ஹாஸ்பிட்டல் பெட்டில் இருக்கிற போது ஏற்படுற ஹாலுசினேஷன், அது வந்து எனக்கு வெங்கட்ராமோட இது வந்து காதுகளை ஞாபகப்படுத்துச்சு. அதில் வந்துட்டு எப்படி அந்த ஹாலுசினேஷன்ஸ் ஃபுல்லாகவே அவருக்கு இருக்கும். தொடர்ந்து வந்து ஒரு காளி வந்து அவ அவருக்குள்ளே இருந்து பேசிக்கிட்டே இருப்பா, ஒரு முருகன் பேசிக்கிட்டே இருப்பார், அந்த மாதிரி இவர். ஆனால் அதை விட அதிகமான கேரக்டர்ஸை வந்து நிறைய கொண்டு வந்து அவங்க வந்து செய்கிற செயல்களை வந்து அவர் ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாரு. அந்த அவங்க கிட்டலாம் கெஞ்சுறாரு. ஒரு ஒரு கொஞ்ச நேரம் எனக்கு வந்து தூக்கம், அந்த இரவே அவருக்கு வந்து அவ்வளோ கொடூரமாக இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கேரக்டர் வந்து விதவிதமான ஹாலுசினேஷன் ப்ரொடியூஸ் பண்ணால் எப்படி தூக்கம் தூங்க முடியும்? அப்போ அவங்கக்கிட்டேயே கேட்டு ஒரே ஒரு செகண்ட் வந்து நான் தூங்கிக்கிறேன், அந்த ஒரு செகண்டில் வந்து நான் அதுக்கான சக்தியை வந்து எடுத்துக்கிறேன், நாளைய பகலுக்கான சக்தியை வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அது ஒரு நல்ல கவிதை. அப்புறம் வந்து புத்த பூர்ணிமா அப்படின்னு ஒரு கவிதை தலைப்பு வச்சு ததாதகரை பற்றி ஆனந்தன் கேட்கும் கேள்விகளுக்கு கடைசியாக வந்து ததாகர் வந்து ஞானம்ங்கிறது வந்து வேற எங்கேயும் இல்லை, உங்ககிட்டயே தான் அதுக்கான சாவி இருக்கு அப்படிங்கிறத அந்த கவிதையை முடிச்சிருக்காரு. இப்போ இது எல்லாத்தையும் நான் எதுக்கு தொட்டேன் அப்படின்னா இந்த கருக்களுக்காக தான். இப்போ வந்து கவிஞர்கள் இப்போ என்ன மாதிரி எழுதுகிற, இன்னைக்கு கரண்ட்ல கான்டெம்பரரியாக எழுதுறவங்க வந்து நோட் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் வந்து கருக்களை தேடுதல். எப்படி நீங்கள் வந்து ஒரு கருவை தேடுறீங்க, எல்லாமே வந்து what you want to go in the normal cliche format, அதுல இருந்து வெளியில வாங்க அப்படின்னு சொல்றதா தாமரை பாரதி சொல்லாம அதை செஞ்சு காமிச்சிருக்கிறதா எனக்கு வந்து அந்த ஒரு உணர்வு இருந்தது முழுக்கவே. இதை வாசிக்கும் போது எனக்கு அந்த உணர்வு இருந்தது. அது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா இப்போ இத்தனை இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இதுல ஏதாவது ஒரு கவிதைக்கு இன்னொரு கவிதைக்கு தொடர்பு இருக்கான்னு பாருங்க. கருவுக்கு தொடர்பே இல்லை, வேற வேற விதமா இருக்கு. இன்னொன்று அவரோட கைண்ட் ஆஃப் எக்ஸிக்யூஷனும் ரொம்ப நல்லா இருக்கு. ஒரே மாதிரி எக்ஸிக்யூஷன் கிடையாது, வேற வேற விதமா எக்ஸிக்யூட் பண்றாரு. அதை ப வாசிச்சா வந்து அது இது வரும். அடுத்து வந்து இது வந்து எனக்கு ஒரு பர்டிகுலராக எனக்கு ஒரு பிடிச்ச ஒரு கவிதை. ஏன் அப்படி சொல்றேன்னா, இதுல இந்த இந்த இதுக்கு நான் ஒரு தலைப்பு வச்சிருக்கேன். என்ன அப்படின்னா, நடுநிலை அதிகாரிகளின் நிலை அப்படின்னு சொல்லி ஒரு வச்சிருக்கேன். ஏன்னா நானும் ஒரு நடுநிலை அதிகாரி, அவரும் ஒரு நடுநிலை அதிகாரி. அதுக்காக இந்த இதை வந்து வச்சிருக்கேன். என்ன அப்படின்னா, வெளியில இருந்து பார்க்கறவங்களுக்கு ஒரு நடுநிலை அதிகாரியோட நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னா, பயங்கர பவர்ஃபுல்லா இருக்காங்க, எங்க போனாலும் வந்து அரசு வாகனத்துல போறாங்க, அப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்க அப்படின்னு தோணும். ஆனா வந்து உண்மை வந்து ஆமா அதெல்லாம் இருக்குதான், அது இல்லைன்னுலாம் நான் சொல்ல மாட்டேன். ஆனா we always have a ஒரு கத்தி இருக்கும் மேல. அந்த கத்தி கண்ணுக்கு தெரியாத ஒரு கத்தி வந்து தொடர்ந்து வந்து அதுல இருந்துகிட்டே இருக்கும். அந்த கத்தி வந்து பெரும்பாலும் வார்த்தைகளின் வடிவில் இருக்கும். அதை வந்து ரொம்ப அழகா அவர் வந்து இந்த கவிதையில இது பண்ணியிருக்காரு. இது என்னோட ரொம்ப பர்சனல் கவிதை அப்படிங்கிறதுனால இதை வாசிச்சே தான் தீருவேன் நான். வீணால் படாமை. சதவீத குறியீட்டில் சாய்கோட்டை எதிராக எழுதச் சொல்லும் உங்கள் அறிவின் மேதமை வியப்பளிக்கிறது. எப்போதும் உங்களுக்கு ஒரே காதுதான் கேட்கிறது, அல்லது ஒருவர் பேசுவதை மட்டுமே கேட்கிறீர்கள். பிறருக்கு வாய்ப்பளிக்காத மற்றொரு காதினை கொண்டு என்ன செய்ய, அல்லது பேசவே கூடாத பிறர் வாயினை கொண்டு என்ன செய்ய? இந்த நாளில் வாய்க்குள் ஏகப்பட்ட வன்சொற்கள். இந்த நாளில் வாய்க்குள் ஏகப்பட்ட வன்சொற்கள். இந்த நாளின் காதுக்குள் ஏகப்பட்ட அவச்சொற்கள். மிளகாய் அரவை எந்திரத்தின் இரைச்சல்களாய் அலைகுறும் சொற்கள் இந்த நாள் முழுதும் தொடர்கின்றன. முடிவில் சதவீத குறியீட்டில் இரண்டு குட்டி சுழியங்கள் விழிகளாகி தங்களுக்குள் இடம் மாறுகின்றன. நெளிகிறது சாய்கோடு, கொஞ்சம் நெடியுடனும் கொஞ்சம் வலியுடனும். இது ஆஹ் நம்ம அதாவது ஏன் அந்த அந்த இடத்துல என்னை பொருத்தி என்னால் பார்க்க முடிஞ்சதுன்னா, எப்பவுமே வந்து வன் சொற்கள் எங்களுக்குள்ள வந்து இருக்க தான் செய்யுது. ஆனால் காமிக்கவே முடியாது. மேல மேல இருந்து வர்ற ஒரு முகத்துக்கிட்ட வந்து அந்த சொற்களை வந்து நாங்கள் பகிர்ந்தளிக்கவே முடியாது. பதில் பேசுறது கூட இல்லை, நிமிந்து கூட கொஞ்ச நேரம் பார்க்க முடியாது இல்லையா? பார்த்தா என்ன சொல்லிடுவாங்க, முறைக்கிறீங்கன்னு சொல்லிடுவாங்க இல்லையா? ஸோ வந்து ஓகே என்ன சொன்னாலும் எஸ் பாஸ் அப்படின்னு கேட்டுக்கிற ஒரு நிலைமையில வந்து இருக்கக்கூடிய நிலை எங்களோட. எஸ் பாஸ், எப்பவுமே எஸ் பாஸ் தான், the boss is always right அப்படின்னு சொல்கிறது தான் எங்களோட வந்து ஒரு நிலைமை. அதை வந்து ஒரு கவிதையாக ஒரு மனிதனால் வடிக்க முடியும் அப்படிங்கிறது வந்து I felt very proud. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, ரொம்ப பெருமையாக இருந்தது அந்த இது பண்ணும்போது. அதே மாதிரி அவச்சொற்கள், அவச்சொற்கள்னு அவர் வந்து சாதாரணமாக சொல்லிட்டாரு. அந்த அவச்சொற்களுக்கு வந்து தகுதியே இல்லாத நாங்கள் தான் அந்த அவச்சொற்களை வாங்கிட்டு இருப்போம். கிட்டத்தட்ட எல்லா வேலையும் முடிச்சிருப்போம். ஆனால் வந்து நீ எதுவுமே செய்யலை, ஃபர்ஸ்ட்ல இருந்து எதுவுமே செய்யலை, you are standing at zero அப்படிங்கிற ஒரு தன்மை வந்து எங்களுக்கு வரும். ஸோ அதை அதை வந்து கவிதையாக்குனதுக்காக தாமரை பாரதிக்கு தனிப்பட்ட நன்றி. ஒரு கைத்தட்டலும் கொடுத்தலாம் நினைக்கிறேன்.
இதுல வந்து அப்புறம் வேறு உலகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை வந்து சொல்லியிருக்காரு. அந்த வேறு உலகம் கவிதையில கூட என்ன சொல்றாரு அப்படின்னா, மற்றவங்களோட வந்து பேச முடியாத ஒரு தன்மை இருக்கு. எப்படி அப்படின்னா, நம்ம வந்து வேவ் லென்த் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இது நமக்கு சம்மந்தமே இல்லாத வேவ் லென்த்ல இருக்கிற ஆட்களோட பேச வேண்டிய நிலைமையும் இந்த நடுநிலை அதிகாரிகளுக்கும் இல்லை அதிகாரிகளுக்குமே பொதுவாக உண்டு. நம்ம வேற ஒரு உலகத்துல இருப்போம், அவங்க வேற ஒரு உலகத்துல இருப்பாங்க. ஸோ காமனாக ஏதோ ஒன்று இருக்கும் பேசுறதுக்கு, வேற வழி இல்லாமல். ஆனால் அவர் என்ன சொல்றாரு, நீங்கள் அந்த மாதிரி பேசாமல் இருங்க, பெட்டர், பேச பேசாதீங்க, அது வேண்டாம், நீங்கள் என்னோட don't communicate with me அப்படின்ற விஷயத்த வந்து அவர் அந்த கவிதையில சொல்றாரு. இன்னொன்று வந்து தனித்தல் அப்படிங்கிற ஒரு கவிதை, இதுவுமே எனக்கு ரொம்ப பர்சனல் ஃபேவரட். ஏன் அப்படின்னா, இது நானே நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன். அதாவது என்னுடைய கிளை அதிகாரிகள் கீழே இருக்கவங்க கிட்ட நான் இந்த வார்த்தையை சொல்லியிருக்கேன். எப்படின்னா, உங்களால் அந்த விஷயத்த ஒருத்தங்க விண்ணப்பத்தோட வரும்போது உங்களால் செய்ய முடியும் முடியாது, அது வேற விஷயம். ஆனால் அட்லீஸ்ட் உட்கார்ந்து காது கொடுத்து கேளுங்க. உங்களுக்கு சல்யூஷன் சொல்ல முடியாதுன்றது வேற, அது எல்லாருக்கும் தெரியும் சல்யூஷன் சொல்ல முடியாதுன்னு. ஆனால் உட்கார்ந்து அப்படிங்களா உங்களுக்கு இப்போ இன்னைக்கு நான் வேலை பார்க்குற இடத்துல கூட எனக்கு வந்து ஒரு இருபது வருஷமா இருக்கிற பிரச்சனையை இன்னைக்கு எடுத்துட்டு வராங்க. அதை நிச்சயமா வந்து சால்வ் பண்ணவே முடியாது. சால்வ் பண்ணியிருந்தா இருபது வருஷமா அந்த அதிகாரிகள் பண்ணியிருப்பாங்க. ஆனா எனக்கும் அவங்களுக்கும் உள்ள ஒரு சின்ன வித்தியாசம் என்னன்னா, நான் அவங்கள வாசலோட துரத்துறது இல்லை, அவங்கள உள்ள கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு பேசுறேன், அவங்க சொல்றதை காது கொடுத்து கேட்குறேன். அப்ப அதுலயே வந்து அவங்க சாட்டிஸ்ஃபை ஆயிடுறாங்க, போதும் சரி நம்மளை வந்து ஒரு அதிகாரி உட்கார வச்சு கேட்டாங்க, நம்ம சொல்ற பிரச்சனையை கேட்டாங்க அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து அவர் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனாவே அந்த கவிதையில கொடுத்துருக்காரு. நீங்க வந்து பேச முடியலன்னா கூட பரவாயில்ல, தயவு செய்து காது கொடுத்து கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து நம்ம வாழ்க்கைக்கும் பொருத்தி கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான் இல்லையா? ஆஹ் காது கொடுத்து கேட்கறது. நிறைய வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃப் சொல்றதை கேட்க மாட்டாங்க, ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்ட் சொல்றதை கேட்க மாட்டாங்க. ஆளாளுக்கு வந்து தனித்தனி ரூட்ல போயிட்டு இருப்பாங்க. கடைசியாக பெருசாக ஏதாவது வரும்போது தான் அவங்களுக்கு அதை ரியலைஸ் பண்ணுவாங்க. இப்போ இது ஒரு எக்ஸாம்பிள் எக்ஸாம்பிளான விஷயம்னு நினைக்கிறேன். இங்கே வந்து அண்ணி நாத்தனாருக்குள்ள ஏதோ ஒரு கம்யூனிகேஷன் நடக்குது. அப்புறமா ரெண்டு பேரும் திட்டிக்கோங்க. அந்த நீல்கவிதைகள் வந்து என்னை பொதுவாக அவ்வளவா ஈர்க்காது. ஆனால் நீல்கவிதைகள்லேயே என்னை வந்து அந்த அடவு வேடம்ன்ற கவிதை வந்து ரொம்ப ஈர்த்துச்சு. இப்போ சொன்னேன் இல்லையா, இங்குலிகம் அந்த சொல் வர்ற அந்த கவிதை வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அதுலேயுமே எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா, அந்த கவிதையில வந்து அவனுக்கு வந்து அந்த அடவுக்காரனுக்கு வந்து ஐந்து மனைவிகள். அந்த ஐந்து மனைவிகளும் வந்தடைந்த வழி இருக்கு இல்லையா, அதை வந்து அவர் ஒவ்வொரு குட்டி குட்டி லைன்ஸாக ஒரு டூ ஆர் த்ரீ லைன்ஸ்ல வரிசையாக சொல்லிக்கிட்டே வர்றாரு. அது அஞ்சு விஷயமே நல்லா இருந்தது. அதாவது இவன் ரொம்ப நல்லா வேஷம் போடுவான் அப்படின்னு சொல்றதை கேட்டு ஒருத்தி வந்துட்டா, இவன் எவ்வளோ நல்லவன் சொல்றதை கேட்டு ஒருத்தி வந்துட்டா, இவனை ஸ்டேஜில் பார்த்துட்டு கூடவே ஒருத்தி வந்துட்டா, அந்த மாதிரி வந்து இது பண்ணியிருக்காரு. இது அஞ்சு பேரை சொல்றாருல, அதுக்காக வந்து ரொம்ப அவன் வந்து சந்தோஷமா இருக்கிறதா சொல்ல கடைசியா ஒரே லைன்ல எல்லாத்தையும் முடிச்சு விட்டாரு. என்ன அப்படின்னா, ஐந்து விரல்களால் தினமும் பிசையப்படும் அன்னத்தை போல அவன் நிலைமை அப்படின்ட்டாரு. ஸோ வந்து அந்த அஞ்சு பொண்டாட்டியும் சேர்ந்து அவனை சாப்பாடு பிசைகிற மாதிரி டெய்லி பிசைஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றது லைக் அது ஒரு லைன். இன்னும் இன்னும் நிறைய இருக்கு, அது கவிதை நீளுது. ஆனா எனக்கு வந்து இது ரொம்ப இந்த போர்ஷன் ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் வந்து சமுதாயத்துல வந்து இருக்கிற ஏற்றத்தாழ்வு சம்பந்தமான ஒரு ரெண்டு கவிதை வந்து அவர் எழுதியிருக்கிறாரு. ஒன்று வந்து ஒருத்தன் வந்து என்னதான் பண்ணி இந்த சமுதாய ஏற்றத்தாழ்வுலேருந்து மீள வரும்போது வரலாம் அப்படின்றதுக்கான கவிதை. அது வந்து தொடர்ந்து அவர் சொல்லிக்கிட்டே வர்றாரு. என்ன மலைச்சு நான் இதை பண்றேன், நான் அதை பண்றேன், அப்படியாவது நான் உனக்கு ஈக்குவல் ஆவேனா அப்படின்னு சொல்லிக்கிட்டே வரும்போது கடைசியா சொல்றாரு, நான் ஒரே ஒரு பானை தான் செய்தேன், அந்த பானை நீரில் நீங்கள் மலத்தை கலந்தீர்கள் அப்படின்னு முடிக்கிறாரு. அப்ப ஸோ என்ன பண்ணாலும் வந்து அந்த புத்தியில இருக்கிற இதை வந்து நம்மளால மாற்ற முடியவில்லை அப்படிங்கிற ஒரு ஆற்றாமை இருக்கு இல்லையா, அது வந்து அந்த கவிதைகள்ல வந்து வெளிப்படுது. தூரிகைன்னு ஒரு கவிதையில என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பன்றியின் ரோமங்களால் தான் ரோமங்களால் உருவான அந்த தூரிகை, அந்த that's brush, அவர் ப்ரஷ்ஷை தான் சொல்றார். தூரிகையினால தான் நீங்கள் பறவை வ பறப்பதை வந்து வரைகிறீர்கள் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அதுக்கான பேசிக்ஸ் வந்து இதுதான் அப்படின்னு சொல்ற ஒரு தன்மை. இன்னொன்று அவருக்கு அந்த ஒரு ஏற்றத்தாழ்வுகளுக்கான அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது இன்னொன்று நான் இதையும் வந்து சொல்றேன், நவீன தீண்டாமைக்குள்ளதான் நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிறது வந்து அரசு அலுவலகங்களையோ இல்லை வெளியில இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையுமே வந்துட்டு உணர முடியும். அவங்களுக்கு வந்து அது தெரியும். எப்படி அப்படின்னா, நம்ம நினைப்போம் ஈக்குவலாக நம்ம நல்லா படிச்சுட்டு தானே இந்த போஸ்டிங்க்கு வந்திருக்கோம், நம்மளை ஏன் அப்படி ட்ரீட் பண்ணுறாங்க அப்படின்னா எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான பொறுப்பு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த முக்கியமான பொறுப்பு கொடுக்கும்போது சிம்பிளாக சொல்லிடுவாங்க. எப்படின்னா வெளியில உங்களுக்கு தெரியவே தெரியாது, அவங்க எப்படி சொல்றாங்கன்னு தெரியாது. அந்த பொண்ணாலாம் செய்ய முடியாதுங்க, அவராலாம் செய்ய முடியாதுங்க, நீங்க இவர்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஏதாவது பேசிக் ரெக்கார்ட்ஸ் இருக்கா, ஒரு நாலஞ்சு வேலை வந்து அவர் செஞ்சு சக்சஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்காரு, அதுக்காக இந்த வேலையை வந்து அவர்கிட்ட கொடுக்குறாங்களா அப்படின்னு பார்த்தா நிச்சயமா அப்படி இல்லை. அது வந்து எதை வச்சு பண்ணி பண்ணியிருக்காங்க அப்படின்றது நமக்கே தெரியும். ஒன்றும் கேள்வியே கேட்க முடியாது, நீங்க அந்த இடத்துல கேள்வி கேட்க முடியாது. உங்களுக்கு ஈக்குவலாக தானே நாங்கள் இந்த வேலையை கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒன்று கொடுத்து வந்து டைவர்ட் பண்ணி விடுவாங்க. ஸோ இந்த விஷயத்தை வந்து அவர் ரொம்ப நாசுக்காவும், நானாக இருந்தேன்னா நாலு கெட்ட வார்த்தை போட்டு தான் எழுதியிருப்பேன், அது மாதிரி வந்து அப்படி கெட்ட வார்த்தைலாம் இல்லாமல் ரொம்ப நாசுக்காகவும் நாகரிகமாகவும் சொன்னதுக்கு தாமரைபாரதி நன்றி தான் சொல்லணும். அடுத்து அப்புறம் வந்து ஓகே, அந்த காதல் பற்றி ரொம்ப இல்லைனாலும் பிரிவு சம்மந்தமாக ஒரு ரெண்டு மூணு கவிதைகள் எழுதியிருக்கிறாரு. அதில் வந்து ஒரு பிரிவு கவிதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப சிம்பிளான லைன்ஸ் தான் அது. அதுக்குன்னு நான் மனப்பாடமெல்லாம் சொல்லுவேன்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. அதாவது பிரிவுன்றது வந்து ஒரு குப்புற விழுந்த ஒரு நாலாம் நம்பர் போல வந்து படுக்கையில் கிடக்கிறது. அது வந்து பிரியம் பிரியம் அப்படி கிடக்குது, பிரிவு எப்படி இருக்கு அப்படின்றத ரெண்டுத்தையும் சொல்லிடுறாரு. சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து இது ரெண்டுத்துக்கும் இடையில் தான் நிகழ்கிறது அது அப்படின்னு போட்டார். ஸோ அந்த இரண்டுக்கும் இடையில் தான் நிகழ்கிறது, பிரியத்துக்கும் பிரிவுக்கும் நடை நடக்கிற அந்த அது இருக்கு இல்லையா, அது நமக்கு டக்குன்னு பார்த்தா காதலாக தோணுது. ஆனால் நட்பாக இருக்கலாம், இல்லை ஒரு உறவாக இருக்கலாம், என்னவா வேணா இருக்கலாம் அந்த இடத்துல. இந்த இடத்தில் வந்து கவிஞன் வந்து தன்னுடைய சார் சொன்ன மாதிரி, மிஷல் ஃபுகோ சொன்ன மாதிரி ஒரு பெரிய ஜன்னலை வந்து அந்த இடத்துல பொருத்திட்டாரு. அது வழியாக நீங்கள் என்ன காட்சியை வேணால் பார்க்கலாம், உள்ளே இருந்தும் வெளியே இருந்தும் பார்க்கக்கூடிய காட்சிகளை வந்து அது ரொம்ப அருமையாக காட்சிப்படுத்தி இருக்கிறாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு கவிஞன் வந்து சில இடங்கள்ல வந்து வெற்றிடங்களை விட்டு வைக்க வேண்டும். அந்த வெற்றிடங்களை வந்து வாசிப்பவன் வந்து நிரப்பிக்கொள்ள வேண்டும். அந்த இடத்துக்கான வழிகள் வந்து இந்த கவிதையில் இருக்கிறதா எனக்கு தோணுச்சு. மொத்தத்தில் வந்து இன்னொரு தடவை வந்து விமர்சன இதுன்னு வர்றப்ப நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். நீள் கவிதை முயற்சி நல்லா தான் இருக்குது தாமரைபாரதி. ஆனால் அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக அலுப்பூட்டுறதா சில இடங்கள்ல இருக்குது. ஏன்னா பதினாறு கவிதைகள் வந்து அப்படி இருக்கும் போது தொகுப்பில் அது சற்றே அலுப்பூட்டுவதாக இருக்கிறது. அது அடவு செயல் அந்த மாதிரி வந்து அடவு செயல் மாதிரி ஒரு கவிதை வந்து நல்லா இருக்கு. ஆனால் இது வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அப்படிதான் சொல்லணும். வாசிப்புக்குள்ள போறதுக்கு வந்து நம்மளை இழுத்துட்டு போறவங்களுடைய மற்ற கவிதைகள் மாதிரி அது அந்த அளவுக்கு ரீச் ஆகலை அப்படின்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி என்ன எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, நான் இந்த மேடையில் இருக்கேன், இவங்களோடெல்லாம் பேசுகிறேன் அப்படிங்கிறது வந்து என்ன என்ன இன்னும் ஒரு முப்பது வருஷம் கழித்து நான் ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய என்னுடைய நினைவுகளில் வந்து ரொம்ப இனிமையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து இன்னொன்று, இவங்க எல்லாரோடையும் எனக்கு வந்து ஒரு பர்சனல் டச் இருக்கா அப்படின்னா இமயம் ஐயா வந்து பற்றி ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு எனக்கு எப்படி இமயம் ஐயா வந்து அறிமுகம் அப்படின்னா எங்கதை படிச்சு தான் அறிமுகம். ஸோ அது வந்து முழுக்க முழுக்க ஒரு பெண்ணோட உணர்வுகளையே கொண்டு போகிற ஒரு கதை. அப்போ அதை வந்து எப்படி வந்து ஒரு ஒருத்தர் வந்து எழுத முடியும்? அதுவும் ரொம்ப நுணுக்கமான ஒரு மனத்தை தாண்டி, அதாவது ஒரு விதவையா இருக்கிறவ மனத்தை தாண்டி வேறு ஒரு உறவில் இருக்கிற கூடிய ஒரு கதை. அவளோட மென்டாலிட்டி என்ன, அவளோட சைக்காலஜி என்ன, அவ என்னென்ன யோசிப்பா, எதுக்கெல்லாம் பயப்படுவா, குழந்தைங்களுக்கு எவ்வளோ பயப்படுவா, இது எல்லாத்தையுமே வந்து அவர் அந்த கமலா மூலமா சொல்லியிருப்பாரு. அதுதான் அவரை பற்றிய ஃபர்ஸ்ட் இன்ட்ரொடக்ஷன். அடுத்த இன்ட்ரொடக்ஷன்னா தடம்ல வந்து அவரோட பேட்டி.
அதுல இப்ப சொன்னாரு பாத்தீங்களா, அதே மாதிரி பெண்களை பயங்கரமா திட்டி எழுதியிருப்பாரு. அப்ப தடம் ஆசிரியர் வந்து வெயில், நான் வெயில்கிட்ட கேட்டேன், என்ன வெயில் இப்படி திட்டுறாரு அப்படின்னு. அதுக்கு வெயில் சிம்பிளா ஒரே வார்த்தை தான் சொன்னாப்ல, நேர்ல இன்னும் அசிங்கமா திட்டுவாரு, நீங்க விட்டுருங்க அப்படின்னு. அப்ப ஃபர்ஸ்ட் டைம் அவரை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பயமா இருந்தது, இவர்கிட்ட போய் நம்ம எப்படிடா பேச போறோம் அப்படின்னு. எங்கன்னா ஒரு ஒரு அமைச்சரோட அலுவலகத்துல வந்து அவர் ஒரு விஷயமா வந்திருந்தாரு. ஆஹ் நானும் ஒரு என்னுடைய துறை சார்ந்த விஷயமா உள்ள போயிருந்தேன். அப்போ வந்து அவர்கிட்ட பேசினேன், அவ்வளோ அன்பா பேசினார் உண்மையிலேயே. அப்போ ஒரு மனிதன் தன்னை காமிச்சிக்க தான் வெளியில அப்படி விரும்புறான், நிஜமா அப்படி இருக்கிறது இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு விஷயம். அவர் அவர் சொல்றாரு இல்லையா, ஆனா அது அப்படி கிடையாது. அவர் அது அதை வந்து நான் உணர்ந்திருக்கிறேன், இன்னைக்கும் உணர்ந்தேன். ஆஹ் ஒரு ஒரு நல்ல மனுஷன், அவ்வளோதான், ஒரு நல்ல மனுஷன். அதுவும் பர்டிகுலராக இன்னொன்று கூட நீங்கள் யாராவது அந்த சிறுகதை படிச்சிருப்பீங்களான்னு தெரியல, துபாய்க்காரன் பொண்டாட்டின்னு ஒரு கதை இருக்கு. அதெல்லாம் சொல்லவே முடியாது, எப்படிதான் ஒரு மனுஷன் அதெல்லாம் எழுதினாரோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு கதை. அடுத்து இன்னொரு எனக்கு ஞாபகம் இருக்கு, ஆனால் அந்த கவி கதையோட பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. ஒரு அம்மா வந்து தன்னோட பொண்ணு வந்து ஓடி போயிடுவா வீட்டை விட்டு, கல்யாணம் பண்ணிப்பா, இன்னொருத்தனை போய் கல்யாணம் பண்ணிப்பா, வெளில ஓடிடுவா. ஸோ அந்த கல்யாணத்தை வந்து இந்த பொண்ணு, இந்த அம்மா வந்து தெரு தெருவா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும். எதுக்கு தெரியும் தெரியுமா? சர்டிஃபிகேட்டை கொண்டு போய் சாவு அந்த ஏன்னா தான் ஹஸ்பண்டோ பையனுங்களோ அந்த பொண்ணை பார்த்துட்டா கொன்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட அது படித்த சர்டிஃபிகேட்ஸ், அது டீச்சருக்கு படிச்சிருக்கோம், அந்த சர்டிஃபிகேட்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு தெரு தெருவா அப்படியே தண்ணி கூட இல்லாமல் தெரிஞ்சிட்டு இருக்கோம். எதுக்குன்னா அதை கொடுத்துடணும், கொடுத்து அந்த பொண்ணு எங்கேயாவது போய் பொழைச்சி போட்டோம் அப்படின்னு. இது வந்து சங்க கவிதையில இதை பற்றி ஒரு கவிதை இருக்கு, கபிலர் எழுதின கவிதை. அந்த மாதிரி எனக்கு அதோட ஞாபகம் வந்து அந்த கவிதையை அந்த கதை சம்மந்தமாக வந்துச்சு. அதுக்கப்புறம் மனுஷ் பற்றி நான் தனியாலாம் எதுவும் சொல்ல வேண்டாம். நான் இப்போ தான் அவர்கிட்ட சொன்னேன், அவர் சொன்னாருன்னு நீங்கள் சித்தர் கவிதையெல்லாம் எழுதக்கூடாது அப்படின்னு. ஏன்னா நீங்கள் எங்களுடைய அன்றாடங்களின் ஆதுரம், நீங்கள் போயிட்டீங்கன்னா நாங்கள் என்ன ஆகிறது அதுக்கப்புறம். அதனால வந்து இப்போ கூட சவிதா சொன்ன மாதிரி ஒரு பிளேலிஸ்ட் மாதிரி மனுஷோட எந்த புக்கை வேணால் திறந்து ஏதோ ஒரு பேஜ் எடுத்து அதுக்கு இன்னைக்கு கரண்ட் சுச்சுவேஷனுக்கு நம்மளோட மனநிலையை வந்து சரிசமமாக்கக்கூடிய ரொம்ப நல்ல ஒரு பேலன்ஸ் கொண்டு வரக்கூடிய ஒருத்தர் தான் வந்து மனுஷ். ஸோ அந்த மாதிரி ஆட்கள் கரிகாலன் சாரும் அப்படி தான். ஸோ இவங்களுக்கெல்லாம் நடுவில் வந்து நான் நின்று பேசினது, இதுக்கான வாய்ப்பை வந்து எனக்கு அளித்த தாமரை பாரதிக்கு நன்றி கூறி, வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி இத்துடன் நன்றி, வணக்கம்.
என்னுடைய கருத்து சொல்லிடுறேன். தேவசீமான்றதால அவர் காதல் எழுதியிருந்தா கூட அதெல்லாம் இல்லை, அது காதலே கிடையாது, அது வேற, அது உறவு, அன்பு, பாசம், நட்புன்றாங்க. அது ரொம்ப அதெல்லாம் கோச்சிக்க மாட்டேன். இரண்டு நிமிடம். ஆமா,
என்ன ஏதாவது சொன்னாங்க, அதுக்கப்புறம் அவ்வளோதான் பார்த்துக்கோங்க. இப்பயே சொல்லிட்டேன்.
மிரட்டல் மிரட்டல்
மிரட்டலா? என்ன மிரட்டல்?
நான் போட்டான்.
சார் தண்ணி வேணா வச்சுக்காங்க.
நன்றி. நான் சொல்ல வந்ததை முடிச்சிடுறேன். அதாவது அவர் காதல் எழுதியிருந்தா கூட இதெல்லாம் காதல்லாம் கிடையாது, அது அன்பு நட்புன்னு இருக்காங்க. ஆக்சுவலாக அந்த பிரிவும் சேர்வுமான கவிதை இது கவிதை வந்து காதல் தான். அது எழுதிட்டு போகிறாங்க. உங்களுக்கு வரலன்னா நான் நான் என்ன பண்ண முடியும்? நாங்கள் எழுதுவோம். அதுக்கு வேற நீள் கவிதை இல்லைன்னு வேற சொல்லிட்டாங்க. இப்படி ஒருத்தர் லாங்குவேஜில் எந்த சேஞ்சஸும் இல்லை தாமரை அப்படின்னு அவர் அவர்கிட்ட தனிப்பட்ட முறையில் சொல்றது தான் அவர் வந்து சித்தர் பாடலில் இறங்குனதுக்கு ஒரு அதுவும் ஒரு காரணமாக நான் நினைக்கிறேன். ஸோ நீள் கவிதை அடுத்தது வரும்னு நினைக்கிறேன் தாமரை பாரதிட்டு. அப்புறம் அடிக்கடி அதிகாரி அதிகாரின்னாங்க. என்னுடைய நினைவுல எம் ஆர் ராதா ஒரு அதிகாரி பத்தி ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரு. அது இப்ப நான் தொகுத்து வழங்குவதால் அந்த வரைவை தாண்டாமல் இருப்பதால் அடுத்ததாக.